நம்ம லோகம் உயர்ந்ததா, தேவலோகம் உயர்ந்ததா? நல்லா சொல்லுங்க தைரியமா. அங்கே யாரு இந்திரன் சண்டைக்கே வர போகிறேன். தேவர்களை விட நாம் உயர்ந்தவர்கள். நம்ம இருக்கிற இடத்துல சிவபெருமான் இருக்கிறான், தேவர்களிடத்துல சிவபெருமான் இல்லை. அப்போ யார் உயர்ந்தவர்கள்? அதனால தான் தேன்பழ சோலை பயிலும் சிறுகுயிலே இது கேள் நீ வான்பளித்து மண்புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். திருவாசகம் குயிர் பத்து விளங்குதா? அதனால தேவலோகம் தாழ்ந்தது, சிவலோ நம்ம பூலோகம் உயர்ந்தது. பூலோகத்தில் தமிழ்நாடு உயர்ந்தது. தமிழ்நாடு அல்லாத மற்ற நாடு தாமிரம் பித்தளை இரும்பு ஈயம். தமிழ்நாடு பத்தரை மாற்றுத்தங்கம் தாண்டவஞ்சை சிதம்பரம் இருப்பதாலே தமிழ்நாட்டின் பெருமையினை சான்றோர் நன்றா சாற்றியுள்ளார், பொதுவாக சாற்றியுள்ளார். தமிழ்நாட்டின் தவத்தாலே சகல நாடும் வாழ்வதென்றால் உப்புண்டோ சாற்றுவீர். தமிழ்நாட்டில் தான் தவமும் சிவமும் இருக்கிறது. தவமும்.